மீனா ரொம்ப கவலையில இருக்கிறத பார்த்து எங்க ஸ்ருதி அடுத்த நாளும் கேட்குறாங்க. என்னதான் ஆச்சுங்க, என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்கிறாங்க. மீனா வந்து அப்பயும் எதுவுமே பேச, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா டயர்டாக இருக்கு அவ்வளவுதான் சொல்லி வெளியில போயிடுறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இவங்க நம்ம கிட்ட எதையும் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அண்ணி எதுவாக இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லிடலாமே, எதுக்காக மறைக்கணும் அப்படின்னு இங்கே ரவி யோசிக்கிறாங்க. சரி இருங்க, நான் வேணா இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன், எப்படியாவது இங்கே மீனாவுக்கு இருக்கிற கவலையும் சரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம தான் சரி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரி நீ சொல்கிறதும் சரிதான், நீ போய் அண்ணியை பார்த்து முதல்ல பேசுன்னு இங்கே ஸ்ருதியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க மீனா கிட்ட பேசுறதுக்கு. சரின்னு சொல்லி ஸ்ருதியும் மீனாவை தேடி போகிறாங்க. மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போன விஷயம் தெரிஞ்சு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் மீனா வந்து அங்கே வீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்க அத்தனை விஷயத்தையுமே எங்கள் ஸ்ருதிக்கும் தெரிய வருது. ஸ்ருதியும் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் இதுக்காக தான் மீனா உங்களை தேடி வந்தேன், நிச்சயமாக உங்களுக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். இந்த விஷயத்தை என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னங்க பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்க, அட என்ன மீனா, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க மூலமா இந்த பணத்தை நான் உனக்கு வாங்கி கொடுத்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லவும் செய்ய, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, ஏற்கனவே உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் அமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னபோது கூட எங்கள் வீட்டில் முத்து வேண்டான்னு சொன்னதுனால அவர் இப்போ வரைக்கும் கோவத்தில் தான் இருக்காங்க, அதனால் ஒன்றும் வேணாங்க, அவங்க கிட்டேலாம் ஹெல்ப் கேட்க வேணாம், இதை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, என்ன மீனா பண்ணலான்னு இருக்கீங்கன்னு எங்கள் மீனா கிட்டே கேட்கவும் செய்கிறாங்க. மீனாவும் அதான் ஸ்ருதி தெரியல, நானே யோசிக்கிறேன்னு சொல்ல வரும்போது, அக்கா எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா, உன் பக்கத்தில் நாங்கள் இருக்கோம், நிச்சயமாக இதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இப்போ எப்படி நீங்கள் மீதி பணத்தை அந்த மண்டபம் ஓனர்கிட்டேருந்து வாங்க போறீங்க, நீங்கள் மீதி எப்படி அந்த பணத்தை வந்து அந்த மண்டபம் மேனேஜர்கிட்டேருந்து வாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க ஸ்ருதி. அதுக்கு எனக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்ன என்ன அதுன்னு கேட்குறாங்க எங்கள் ஸ்ருதியும். ஸ்ருதிகிட்ட அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் தான் நிறைய வாய்ஸ் எடுத்து பேசுவீங்கள்ல, அன்றைக்கி ஃபங்க்ஷனில் கூட நல்லாவே வாய்ஸ் எல்லாம் பண்ணினீங்களே, அத்தை வாய்ஸில் கூட பேசுனீங்களே, அந்த சிந்தாமணி வாய்ஸில் பேசணுமே அப்படின்னு சொல்ல, அவங்க வாய்ஸ் எனக்கு தெரியாதே மீனா, தெரிஞ்சிருந்தாலும் ட்ரை பண்ணுவேனே அப்படின்னு சொல்ல, ஓ அவ்வளோதான் விஷயமா, சரி நான் எப்படியாவது இன்னைக்குள்ளே அந்த வாய்ஸை வந்துட்டு நான் உங்களுக்கு எப்படி ரெக்கார்ட் பண்ணி தரேன், நீங்கள் அது போல் பேசிடுவீங்களான்னு சொல்லி கேட்க, ஓ சூப்பர் மீனா, நீங்கள் இன்றைக்கி அவங்க வாய்ஸை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும், நிச்சயமாக நான் அவங்கள மாதிரியே பேசுவேன் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரின்னு இங்கே மீனா என்ன பண்ணுறாங்க, நேராக அந்த சிந்தாமணியை பார்க்க போகிறாங்க. நீ வருவன்னு எனக்கு தெரியும் மீனா அப்படின்னு அந்த சிந்தாமணி பேச ஆரம்பிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறாங்க. மீனாவும் பேசுகிறாங்க, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சிந்தாமணிகிட்ட சொல்ல, இப்போ கூட உன்னை கெட்டு போகலை, இனிமேல் இந்த தொழிலை விட்டு போயிடுவேன், இல்லைனா எனக்கு கீழே வந்து வேலை பார்க்குறேன்னு சொல்லு, அந்த பணத்தை நான் உனக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, நிச்சயமா அது என்னால நடக்காது, அந்த மண்டபம் உனக்கிட்டேந்து என்னால் எப்படியும் பணத்தை வாங்கிட முடியும்னு சொல்ல, அது கனவுல கூட நடக்காது, நீ பத்திரத்தில் சைன் பண்ணி கொடுத்துருக்க, நிச்சயமா அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரின்னு சொல்லி மீனா அத்தனையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து இதை ஸ்ருதிகிட்ட போட்டு காட்ட, இதுவே நல்ல ஆதாரமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இதை விட நமக்கு பணம் முக்கியமாக கையில் வந்தாகணும், நான் வட்டிக்கு கொடுத்த இடத்துல அந்த பணத்தை கொடுக்கணும், அதுக்கப்புறம் வேலை செஞ்ச அக்காக்களுக்கும் பணத்தை கொடுக்கணும், இது மூலமாக கேஸ் போட்டு திரும்ப நம்ம இதை ஆதாரமாக வச்சு எப்படி நிரூபிக்க, எப்படியோ நாளாகும். அதுக்கெல்லாம் டைம் இல்லை ஸ்ருதி, நமக்கு இப்போ பணம் கையில் கிடைக்கணும்னா அதுக்கு மண்டபம் ஓனர்கிட்ட நீங்கள் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, சரி மீனா, சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் அந்த வாய்ஸை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இங்கே மீனா கிட்ட ஸ்ருதி பேசி காட்டுறாங்க. இது ஓகேவா மீனான்னு சொல்லி பேசும்போது, ஓகே தான் ஸ்ருதி, நீங்கள் பேசுங்க, எப்படியாவது அந்த ஆள் வாயிலேருந்து உண்மை வர மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்ல, ஓகே மீனா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி இங்கே ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்தே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அங்கே அந்த ஆளுக்கிட்ட பேசவும் செய்கிறாங்க சிந்தாமணி மாதிரி. நான் சிந்தாமணி பேசுகிறேன்னு சொல்ல, சொல்லுங்கள் சார் மேடம், எப்படி இருக்கீங்க? என்னை ஓனர் எவ்வளோ திட்டினார் தெரியுமா? நீங்கள் தான் இங்கே எப்போதுமே சிந்தாமணிக்கு தானே கொடுப்பீங்க, இப்போ எதுக்கு மாற்றி கொடுத்தீங்க? இந்த மாதிரியான ஆட்களால் எதுக்கு தொந்தரவை வீட்டுக்கு வரையும் கொண்டு வரீங்க அப்படின்னு என்னை கேள்வி கேட்குறாரு. இந்த பொண்ணு அங்கே வரையும் வந்து பிரச்சனை பண்ணுது, என்ன மேடம் பண்ண சொல்கிறீங்கன்னு சொல்ல, யோ அதான் உனக்கான காசெல்லாம் வந்திருக்குமேயா அப்படின்னு சொல்ல, எல்லாமே வந்துச்சுதாங்க மேடம், ஆனாலும் அப்படின்னு எங்கள் தலையை சொல்லிடுற மாதிரி பேச, சரி சரி ஆனாலும் நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சு கொடுத்தல அது வரைக்கும் சந்தோஷம்தான், இதுக்காக வேணா உனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டே நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சிந்தாமணி குரல்ல எங்கள் ஸ்ருதியும் பேச, ரொம்ப நன்றிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட வெத்து பேப்பரில் சைன் வாங்கினேன், அதுவும் இல்லாமல் இன்னொரு அது மேலே படித்து பார்த்த பேப்பர்லேயும் சைன் வாங்கினேன், அதுக்கப்புறம் வெத்து பேப்பரில் சைன் வாங்கினதை வச்சு நம்ம மாற்றி எழுதியும் வச்சாச்சு, இதுக்கப்புறம் அந்த பொண்ணால் எதுவுமே பண்ண முடியாது மேடம் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதுக்கப்புறம் அது கோர்ட்டு கேஸுன்னு போனாலும் எதுவுமே செல்லுபடி ஆகாது, நீங்கள் சரியான செக்கு தான் வச்சுருக்கீங்க அந்த மீனாவுக்கு, இனிமேல் தொழிலில் என்றைக்குமே நினச்சி நிற்க முடியாது. பணத்தை வாங்கின மாதிரி அதுவும் சைன் பண்ணி கொடுத்துடுச்சு, நானும் வெறும் 25,000 பணத்தை கொடுத்துட்டேன், மீதி பணம் எல்லாமே எனக்கு லாபம் தான் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எங்கள் சிந்தாமணியும் சிரிக்க, ஓகே மேடம் எனக்கு இதே மாதிரி ஏதாவது அடுத்தடுத்த கஸ்டமர் இருந்தாலும் பிடிச்சு கொடுங்கன்னு சொல்ல, யோ வையா ஃபோனை அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கால் கட் பண்ணிடுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசினதுக்கான அந்த ஆடியோ ரெக்கார்டு எடுத்துக்கிட்டு இங்கே மீனா, ஸ்ருதி, அதுக்கு பிறகு இங்கே சீதா 3 பேருமே அந்த மண்டபத்தை பார்க்க போகிறாங்க. மண்டபத்துக்கு போகிறவங்க அந்த மேனேஜர் இருக்க மேனேஜரை பார்க்கறதுக்காக வெளியில் வெயிட் பண்ண, என்னம்மா வேணும் உனக்கு, நான் தான் சொல்லிட்டல, நீ தான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நான் தான் பணத்தை வாங்கிட்டேன்ல, சரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இப்போவே நான் வர சொல்கிறேன்னு சொல்ல, தாராளமாக பண்ணு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா நீ சைன் பண்ணி கொடுத்த அந்த பத்திரமும் உன்கிட்ட தான் இருக்குது, அதுக்கான காப்பி என்கிட்ட தான் இருக்குது, என்ன போலீஸ் வந்தால் என்னால் காட்ட முடியாது நினைக்கிறியா, அதை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும், எங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே, நீயும் சிந்தாமணியும் பேசிக்கிட்டதுக்கான ஆடியோ ப்ரூஃப் என்கிட்ட இப்போ கையில் சிக்கியிருக்கு, சிந்தாமணி சொல்லி தான் இது எல்லாமே பண்ணதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, இதை ஒரே ஒரு ஃபோன் கால் போலீஸ்க்கு கால் பண்ணியோ இல்லை இதை கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் இதை ப்ரூஃபை கொடுத்தனாலோ அப்புறம் உன் வேலைக்கும் பெரிய ஆப்பாயிடும், இந்த மண்டபத்துக்கு மட்டும் இல்லை நீ வேறு எங்கேயுமே வேலை பார்க்க முடியாதுன்னு இங்கே ஸ்ருதியும் திட்டுறாங்க. முதல்ல என் அப்பா யாரு தெரியுமான்னு சொல்லி இங்கே கேள்வி கேட்க வாசுதேவன் சொன்னது இன்னும் நடுங்கி போகிறாங்க. அவரா அப்படின்னு அதிர்ச்சியில் நிற்க, ஞாபகம் இருக்கட்டும், நான் அவருடைய பொண்ணு, அவரை விட அதிகமாகவே ஒரு படி நான் இன்னும் எக்ஸ்ட்ராவே எஃபோர்ட் போட்டு என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ல ஆடி போய் நிற்கிறாங்க. மீனாவுடைய இந்த ஐடியாவால் இந்த மண்டபம் ஓனரும் பணத்தை எடுத்து கையில் கொடுத்துறாரு.
பணத்தை வாங்கிக்கிட்டு, இங்கே பாரியா இந்த ப்ரூஃப் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும், மரியாதையாக பணத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கவும் செய்கிறாங்க. வாங்கிக்கிட்ட மீனா, ஸ்ருதி, அதுக்கு பிறகு சீதா 3 பேருமே இதுக்கப்புறம் வேறு யார்கிட்டயாவது வாலாட்டின என்கிட்ட இருக்க இந்த ப்ரூஃபை வச்சு உன் வேலையை தூக்கிடுவேன்னு சொல்லி இங்கே மிரட்டிட்டு தான் போகிறாங்க. மிரட்டிட்டு கொஞ்சம் தூரம் அவங்க கிளம்பி போய் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போக, பரவாயில்ல நம்ம அவன் உங்களை ஏமாத்தினா நம்ம 2-3 பேரை சேர்ந்து அவனை ஏமாத்திட்டோம் மீனா, இதுக்கப்புறம் அவன் உங்ககிட்ட மட்டும் இல்லை வேற யார்கிட்டையும் இந்த மாதிரி வாலாட்ட மாட்டான் அப்படின்னு சொல்ல, எப்படின்னு கொஞ்ச நேரத்தில் சிந்தாமணிக்கு இந்த விஷயம் போயிடும் அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ மீனா, ஆனால் ஒன்று இந்த விஷயத்துல நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி, மீனா, சீதான்னு 3 பேரும் போகிறாங்க. மண்டபம் ஓனரும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபோனை எடுத்து சிந்தாமணி கால் பண்ணுறாங்க. என்ன சிந்தாமணி அக்கா, உங்களை நம்பி உங்களுக்காக நான் இந்த விஷயத்த பண்ணா அந்த பொண்ணு என்னடானா இப்போ என்னை வந்து மிரட்டிட்டு போகுதுன்னு சொல்ல, அவளால் என்ன மிரட்டினாலும் உங்ககிட்டேருந்து பணத்தை அவளால் வாங்க முடியாதுன்னு சொல்ல, வாங்கிட்டு போயிட்டாக்கா அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஆமாக்கா நம்ம 2 பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டு தானே ஆடியோ ப்ரூஃபை வச்சு தான் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்ல, என்னையா சொல்கிற, நம்ம 2 பேரும் எப்பயா ஃபோனில் பேசினோம், உன்னை நேரில் பார்த்து அந்த பத்திரத்தை வாங்கிட்டு போனதோட சரி அவளை தானே அப்படின்னு சொல்ல, அக்கா இப்போ தானக்கா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி காலைல ஃபோன் பண்ணீங்க, ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்ல, யோ நான் எங்கேயா உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க எங்கள் சிந்தாமணியும். நீங்கள் தாங்க்கா ஃபோன் பண்ணிய, ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கேட்டியா, நானும் எல்லாத்தையும் சொன்னேன்னு சொல்ல, இது எல்லாமே அந்த மீனாவோட வேலையாக தான் இருக்கும், அவளும் ஏதோ வந்து கேட்குறான்னு ஆடியோ ப்ரூஃபை காட்டினா, அவளும் ஏதோ வந்து வீட்டுக்கு வந்து ஆடியோ ப்ரூஃபை காட்டினா, நீயும் அதை நம்பிக்கிட்டு இப்படி பணத்தை கொடுத்து தொலைச்சிட்டியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நேரம் மீனா, ஸ்ருதி, சீதா 3 பேரும் போய் நிற்கிறாங்க. என்ன தோத்துட்டோம்னு நினச்சிட்டு கவலையில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சிந்தாமணி குரல்லையே ஸ்ருதி அவங்களுக்கு முன்னாடி பேசி காட்டவும் செய்கிறாங்க. இதை கேட்டு சிந்தாமணிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏய் என்ன இவன் ஏன் குரலில் பேசுகிறான்னு சொல்லி கேட்க, நானும் அந்த வீட்டு மருமக தான், எனக்கு எல்லா வயசும் எடுக்க தெரியும், நானும் அந்த வீட்டு மருமக தான், எனக்கு எல்லா வயசும் எடுக்க தெரியும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் சிந்தாமணி அப்படியே அதிர்ச்சியில் நிற்க, இப்படி ஒரு கேவலமான பொழப்பு பொழைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கேள்வி கேட்டு திட்டவும் செய்கிறாங்க. சரி வாங்க ஸ்ருதி, முதல்ல நம்ம கடன் கொடுத்தவங்கல்ல அவங்க கிட்ட போய் இந்த கடனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த மீனாவும் அவங்கள அந்த சிந்தாமணியை திட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சிந்தாமணியை திட்டிட்டு அங்கே போயிட்டு தான் சொன்ன நேரத்தில் அந்த பணத்தையும் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி எந்த அக்கா கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அந்த அக்கா கிட்டையும் கொடுத்துட்றாங்க. கடைசியாக ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் ஒரே ஒரு விஷயம் விளையாடி பார்க்கட்டுமான்னு சொல்ல, சிந்தாமணி குரல்ல நான் விஜய் ஆண்டிக்கிட்டையும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, வேணாம் ஸ்ருதி அப்படின்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிறாங்க. விஜயா அதாவது எங்கள் மீனாவுக்கு முன்னாடியே இங்கே மைக்கில் போட்டுட்டு பேசுகிறாங்க. ஹலோ நான் தான் சிந்தாமணி பேசுகிறேன்னு சொல்ல, இப்போ தான் நான் உங்களை பற்றி நினச்சேன், நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க, நேற்று நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, அதனால தான் நான் ஸ்வீட்டாக அது இதுன்னு ஆர்டர் போட்டு சாப்பிட்டேன். இந்த மீனாவுக்கு இதே மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருங்க, அப்போ தான் நானும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் என்னுடைய இந்த நடனப்பள்ளிக்கு சேர்ந்ததுக்கு பிறகு தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. மீனாவை ஆட்டி வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்களே நினச்சி நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். மீனாவுக்கு தொடர்ந்து இதே மாதிரி தொந்தரவை கொடுங்க, அதுக்கப்புறம் பாருங்களேன் இந்த மீனா தலை தெறிக்க ஓடிடுவான், என் வீட்டிலேயே வாழ மாட்டேன்னு கூட அவன் முடிவெடுக்கலாம், இனிமேல் இந்த பூவை கூட அவ கையால் தொடமாட்டான் அப்படின்னு சொல்லி இங்கே சந்தோஷப்படுறாங்க.
இது எல்லாமே இங்கே திரும்ப ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க எங்கள் ஸ்ருதியும். வேணா ஸ்ருதி, இதை வச்சு பிரச்சனை வேணான்னு சொல்ல, சும்மா இருங்க மீனா, நேற்று எனக்கு சந்தேகம் வந்தது இப்படியெல்லாம் ஆண்டி பண்ணும்போது, நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி ரொம்ப அவசரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட அங்கே எல்லாருக்கும் முன்னாடியும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த ஆடியோ வந்து போட்டு காட்டுறாங்க. இதை கேட்டு இங்கே ரோஹிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் விஜயாவுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. சிந்தாமணி கிட்ட நான் பேசினது எப்படி இது இவகிட்ட கிடைச்சதுன்னு சொல்லி இங்கே யோசிக்கவும் செய்கிறாங்க. என்ன இதெல்லாம் விஜயா அப்படின்னு விஜயாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை கேட்குறது எங்கள் விஜயாவுக்கு பயங்கர ஒரு கோவமா இருக்கு. உடனே விஜயா வந்து கேட்குறாங்க, இல்லைங்க அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்க, எல்லாமே இதை ஆண்டி பேசினதான், இங்கே மீனாவோட தொழிலை கெடுக்கணும்னு அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாமே செய்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் இங்கே கொஞ்சம் கூட யோசிக்காத அண்ணாமலை விஜயகணத்தில் பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க. அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், இங்கே மீனாவோட தொழிலை ஏதாவது கெடுக்கணும்னு அடுத்தபடி ஏதாவது நினச்சேன்னா நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னல விஜயா, இனிமே நீ நடன பள்ளிக்கும் போக வேண்டாம், நீ நடன பள்ளியில் கற்றுக் கொடுக்கவும் வேண்டாம், எந்த அவசியமும் இல்லை. அப்படி உனக்கு அவசியம்னா இங்கே வீட்டுக்கு கூப்பிடு பசங்களை, பசங்களுக்கு இங்கே வச்சு சொல்லிக் கொடு. எதுக்கு தேவையில்லாமல் பார்வதி வீட்டுக்கு போயிட்டு நீ அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்க வேணும். அதுவும் இல்லாமல் இனி சிந்தாமணி உன்னோட நடன பள்ளிக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே திட்டவும் செய்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அண்ணாமலை உள்ளே போக, பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, விடுங்க மீனா, ஆண்டிக்கு இது தேவைதான், இப்போ மட்டும் நம்ம எதுவுமே சொல்லாமல் இருந்திருந்தா இதுக்கப்புறமா இன்னும் ஆட்டம் போட்டுகிட்டே இருப்பாங்க, இதுதான் அவங்களுக்கு சரியான தண்டனைன்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்லிட்டு போக மீனாவும் எதுவும் பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. ஆண்டி எங்கள் அடி வாங்கிட்டு நிற்கிறத பார்த்து ரோஹிணியும் மனோஜுமே உள்ளே போயிடுறாங்க. தன்னுடைய அப்பா ஏதாவது தாங்கிட்டு ஏதாவது பாஞ்சிருவாரோன்னு நினச்சிட்டு. இதுக்கப்புறம் விஜயா கன்னத்தில் கையை வச்சபடி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. சிந்தாமணி நானும் பேசிக்கிட்டது எப்படி இவளுக்கு கிடைச்சதுன்னு தெரியலேன்னு குழம்பி போய் நிற்கிறாங்க எங்கள் விஜயாவும்.